கள்ளக்குறிச்சி சாராய மரணத்தில் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததில் பல பேர் இறந்திருக்கிறார்கள். அரசாங்கம் எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதில் உண்மையை மறைப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனதாக தகவல் வருகிறது. ஆனால் அரசாங்கத்தின் சார்பில் முப்பத்தைந்து டு நாற்பது பேர் மட்டுமே இறந்ததாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்த செய்தியின்படி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்ததால் இறந்திருக்கிறார்கள். இன்னும் சில பேருக்கு கண் பார்வை கூட பறிபோய்விட்டதாக செய்திகள் வருகின்றன. அதில் எந்த அளவு உண்மை என்பதை வருங்காலத்தில் வரக்கூடிய செய்திகள் தான் சொல்லும். அடுத்தது என்ன என்ன உடனடியாக என்ன நடவடிக்கை எடுத்தார் stalin? இதுதான் கேள்வி. stalin எங்கே நடவடிக்கை எடுக்கிறது? அவர் இவருக்கு ராகுல் காந்திக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பிறந்த நாளைக்கு என்ன எனக்கு ஸ்வீட்டு வரலையே அப்படின்னு அவர் கவலை எதில் இருக்குப்பார். நாட்டு மக்கள் இத்தனை பேர் செத்துருக்காங்க, அதை பற்றி துளியும் கவலைப்படாமல் ராகுல் காந்திக்கு பிறந்த நாள் ஸ்வீட்டு கேட்குறதுட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கார் stalin. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதில் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல தடவை இங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது குறித்து காவல்துறையிடம் புகார் செய்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ரெண்டாவது, காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே இந்த சரக்கு வந்து விற்றுருக்காங்க, நீதிமன்றத்துக்கு பின்பு பக்கத்திலேயே இதை விற்றுருக்காங்க. அப்போ எந்த ஒரு இவங்களும் வந்து இதை பற்றி இதில் எந்த நடவடிக்கையும் சரியாக எடுக்கவில்லை. ஏன்னா சரியாக எடுக்கவில்லை அப்படிங்கிறது வந்து தெரியுது. அப்படின்னா எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, எஸ்பியை சப் சஸ்பெண்ட் பண்ணால் என்ன அர்த்தம்? போலீஸு சரியாக இயங்கலை அப்படிங்கிற அர்த்தம். கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கலெக்டரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா, முடிஞ்ச உடனே கள்ளச்சாராயத்தால் இறங்கலை, சும்மா வாந்தி மயக்கத்தால் இருந்த இறந்தாங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற முறையில் கலெக்டர் பேசுகிறார். அதனால் கலெக்டரை வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. அங்கே எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிங்க, புகார் கொடுத்தும் காவல்துறை எடுக்கலை, காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே வந்து காய்ச்சி இருக்காங்கங்கும்போது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் ம மந்திரி அமைச்சர் வந்து stalin தான். அப்போ நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்று என்னால் சரியான முறையில் காவல்துறையை நிர்வகிக்க தவறிவிட்டேன், அதனால் தான் இத்தனை மரணங்கள் அப்படின்னு சொல்லி நீங்களே பதவி விலகி இருக்கணும், பொறுப்புள்ள மனிதராக இருந்தார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இந்த இவருக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்களை ரொம்ப நாளாக காய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் காவல்துறை வந்து உண்மையிலேயே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க சில சமயங்களில். அப்போ திமுக மந்திரிகிட்டேருந்து ஃபோன் வரும், மாவட்ட செயலாளர்கிட்டேருந்து ஃபோன் வரும், லோக்கல் ஆள்கிட்டேருந்து நம்ம கட்சிக்காரங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி உறுதியாக இருக்குது? இந்த வீடியோவை பாருங்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் வீட்டில் stalin படம் இருக்குது.
அப்போ அவன் திமுகவை சேர்ந்தவன், கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் திமுகவை சேர்ந்தவன். அப்போ இந்த போலீஸ் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்ததுக்கு காரணமே அவன் பல பேரை வச்சு பரிந்துரை செஞ்சுருப்பான், ரெக்கமெண்டேஷன். ஐயா நான் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப தகராறு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவார்? எம்எல்ஏ, லோக்கல் எம்எல்ஏ பேசுவார். இப்படி தானே அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் உங்கள் ஆட்சியில் இப்படி தானே. அதாவது பெண் போலீஸை யூனிஃபார்ம் இருக்கும்போது பாலியல் பலாத்காரம் பண்ணுறான், அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது லோக்கல் எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணாதேன்னு பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காவல்துறை இயங்க விடாமல் செய்தது யார்? இவங்க தான். சமூக விரோத செயல்களில் செய் ஈடுபடுறவங்கெல்லாம் இவங்க தான். இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினவங்க இவங்க தான், இவங்க கட்சியை சேர்ந்தவங்க தாங்கிறதுக்கு இந்த வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. இது டிவி தொலைக்காட்சியிலேயே வந்துருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? கட்சி காய்ச்சிறவன் கட்சிக்காரன், அப்போ அவனை காப்பாற்றுறவன் கட்சிக்காரன். ஆனால் பழியை தூக்கி எங்கே போடுவான்? இன்ஸ்பெக்டர் லோக்கல் போலீஸு சரியாக செய்யலை அப்படிங்கிற பழியும் தூக்கி போடுவாங்க. இப்படித்தான் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது இந்த சாராய விஷயம். இந்த சாவு வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள் ஆகுதுன்னா அதுக்கு காரணமே காவல்துறை இல்லை, காவல்துறையை செயல்பட விடாமல் தடுக்கும் இவர்கள் தான். இவர்கள் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இந்த விஷயம் நடக்கும். நான் கண்ணால் பார்த்த விஷயங்கள் இது இப்படி தான். பணத்தை வாங்கிக்கிட்டு பொறுப்பில்லாத அதிகாரிகளை, ஊழல் செய்யும் அதிகாரிகளை அங்கங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போடுவாங்க. அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இது. ஏன்னா பழைய பழைய ஆட்சியாளர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, இன்ஸ்பெக்டராக தலையிட மாட்டாங்க. யாருன்னா டிஜிபி நீங்கள் போட்டுக்கோங்க, கமிஷனர் டி நீங்கள் போட்டுக்கோங்க, நாங்கள் அரசியல்வாதி உள்ளே வர மாட்டோம் அப்படின்னு வருவாங்க. இப்போ stalin என்ன பண்ணுறாரு? பத்து லட்சம் முடிஞ்சு போச்சு, செத்தவனுக்கு பத்து லட்சம், ஆஸ்பத்திரியில் இருக்கிறவனுக்கு ஐம்பதாயிரம். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவன் என்ன பண்ணுவேன் நினைப்பான், நம்ம செத்துட்டா நல்லதாச்சே, பத்து லட்சம் கிடைக்குமே அப்படிமா. எதுக்கு பத்து லட்சம்? அரசாங்கத்தின் தவறு இருந்தால் தானே, உங்களுடைய தவறு, மக்கள் வரிப்பணம், அரசாங்கத்தின் சார்பில் ஏதாச்சும் தவறு இருந்தால் அரசாங்கம் பொறுப்பேற்கணும். இதுதான் சட்டம் சொல்லுது. இப்போ ஒரு அரசு பஸ்ஸு போகுது, அவர் குடி போதையில் அரசு பேருந்து ஓட்டுநர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு, அரசாங்கம் கொடுக்கணும். அது காரணம் அரசாங்க பஸ்ஸு, அது அரசாங்கம் பொறுப்பேற்கணும். கள்ளச்சாராயம் எவனோ காய்ச்சுறான், எவனோ குடிக்கிறான், சாகுறான். உடனே stalin மக்கள் வரி பணத்திலேருந்து பத்து லட்சம் பத்து லட்சம்னு கொடுத்தா இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்துடுமா? எடப்பாடி என்ன கொடுத்துருக்காரு? இவரை விட கொஞ்சம் பரவாயில்ல எடப்பாடி. ஏன்னா மாதம் மாதம் ஐயாயிரரூவா அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறேன், செத்து போனவங்க குழந்தைகளுக்கு அவங்க படிப்பு செலவை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுவாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல. என்னென்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க, ஏன்னா அனாதைகளாயிடுவாங்களே அப்படின்னு. இவர் செத்தவங்களுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம்னு கொடுத்து ஊரை ஏமாற்றிட்டு எல்லோரும் பேச்சை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி பண்ணியிருக்காரு.